கலையாத கல்வியும் குறையாத வயதும் ஓர் கபடு வாராத நட்பும் கன்றாத வளமையும் குன்றாத இளமையும் கழுப்பிணியில்லாத உடலும் சலியாத மனமும் அன்பகலாத மனைவியும் தவறாத சந்தானமும் தாழாத கீர்த்தியும் மாறாத வார்த்தையும் தடைகள் வாராத கொடையும் தொலையாத நிதியமும் கோணாத கோலும் ஒரு துன்பம் இல்லாத வாழ்வும் துய்ய நின் பாதத்தில் அன்பும் உதவி பெரிய தொண்டரோடு கூட்டு கண்டாய். அலையாழி அரிதுயிலுமாயனது தங்கையே. ஆதி கடவூரின் வாழ்வே அமுதீசர் ஒரு பாகம் அகலாத சுகபாணி அருள்வாமி Abirami.
நன்றே வருகினும் தீதே விளைகினும் நான் அறிவது ஒன்றேயும் இல்லை.
உனக்கே பரம் எனக்கு உள்ள எல்லாம் அன்றே உனதென்று அளித்து விட்டேன். நன்றே வருகினும் தீதே விளைகினும் நான் அறிவது ஒன்றேயும் இல்லை. உனக்கே பரம் எனக்கு உள்ள எல்லாம் அன்றே உனதென்றளித்து விட்டேன். அழியாத குணக்குன்றே அருட்கடலே இமவான் பெற்ற கோமளமே. ஏ.
அன்பு உள்ளங்களே, இறையாசிக்குரிய இனிய காலை பொழுது. Abirami சமயம் நன்றே என்று நேற்று நாம் பார்த்த Abirami Andadhi பாடல் முடிந்தது. அதன் தொடர்ச்சி, நன்றே வருகினும் தீதே விலகினும் நான் அறிவது ஒன்றேயும் இல்லை, உனக்கே பரம் எனக்கு உள்ள எல்லாம் அன்றே உனது என்று அளித்து விட்டேன், அழியாத குணக்குன்றே அருட்கடலே எமவான் பெற்ற கோமலமே என்று இந்த அழகான பாடலை கொடுத்திருக்கிறார் அபிராமி பட்டர். என்றும் அழிவற்ற ஒரு குணக்குன்றே, கருணையே உருவான ஒரு ஆழ்கடலே, கருணா சமுத்திரமே, பர்வதராசன் பெற்ற மெல்லியலே, நன்மையே வந்தாலும் தீமையே விளைந்தாலும் அவற்றை நான் சிறிதும் பொருட்படுத்த மாட்டேன், நான் அதை அறிய மாட்டேன். ஏனென்றால் எனக்கு சொந்தமாக இருந்த அனைத்தையுமே உனக்கு என்று உணர்ந்து பாரமாக நான் கொடுத்து விட்டேன். எனது உடல், பொருள், ஆவி அனைத்தையுமே நான் உனக்கு சமர்ப்பணம் செய்துவிட்டேன். அந்த க்ஷணத்திலிருந்து எனக்கு என்று எந்த நன்மையும் இல்லை, எந்த தீமையும் இல்லை. அதை நான் உணர்வதும் இல்லை. அனைத்தையும் உன்னுடையது என்று நான் சமர்ப்பித்து விட்டேன். இனி எனக்கு இனி என்ன கவலை இருக்கிறது என்று மிக அழகாக கேட்கிறார் அபிராமி பட்டர். யான் எனது, அதாவது நான், இது என்னுடையது என்ற இரண்டு வார்த்தைகள் இருக்கிறது. இதை அகப்பற்று புறப்பற்று என்று சொல்வார்கள். அதையே அகங்காரம் மமகாரம் என்றும் சொல்வார்கள். நான் நான் யார் தெரியுமா? நான் பெரிய மருத்துவன். நான் யார் தெரியுமா? நான் சமூகத்திலே மிகவும் அந்தஸ்தோடு இருப்பவன். இப்படி யான் யான் என்று தன்னை பற்றி பெருமையாக நினைத்துக் கொள்வது அகங்காரம். எனது, இது எனது இடம், இது எனது நண்பன், இது எனது மனைவி, இது எனது சொத்து, இது எனது நில நிலம், இப்படி என்னுடையது என்று நம்மோடு இணைத்து இணைத்து சொல்கிறோமே, அது மமகாரம். அதாவது புறப்பற்று, வெளியிலே இருக்கும் பொருட்கள் மேல், உயிர்கள் மேல், ஜீவன்கள் மேல் நாம் வைத்திருக்கும் பற்று என்று சொல்லலாம். இப்படி நாம் ஒரு பொருளின் மீதோ ஒரு உயிரின் மீதோ பற்று வைக்க ஆரம்பித்தாலே நமது தொல்லைகள் ஆரம்பித்து விடுகின்றன, நமது துன்பங்களும் ஆரம்பித்து விடுகின்றன. இன்பமும் துன்பமும் கூடியதுதான் வாழ்க்கை. ஆனால் இன்பத்தை விட துன்பங்கள் தான் பொதுவாக அதிகமாக இருக்கும். ஒரு குழந்தை பிறக்கிறது. அந்த குழந்தை பிறக்கும் வரை அதோடு நமக்கு எந்த விதமான பந்தமும் இல்லை. இந்த குழந்தை பிறந்தவுடன் எனது குழந்தை, எனது குழந்தை என்று அபிமானம் செலுத்த ஆரம்பிக்கிறோம். அந்த குழந்தை குதித்து விளையாடும் போது நமக்கு மகிழ்ச்சியாக இருக்கிறது. அந்த குழந்தை ஒரு காய்ச்சல் வந்து படுக்கும் பொழுது ஐயோ என்று நமக்கு மனம் வருந்துகிறது. அதற்கு ஏதேனும் அடிபட்டால் நமக்கு மிகுந்த கவலை ஏற்படுகிறது. அந்த குழந்தை நலம் பெற்று மீண்டும் விளையாட ஆரம்பிக்கும் வரை நமக்கு மனம் இருப்பு கொள்வதில்லை. வேறு எதிலையும் நமக்கு நாட்டம் இல்லாமல் இந்த குழந்தை நன்றாக வேண்டுமே என்ற ஒரே சிந்தனையிலேயே இருக்கிறோம். ஏனென்றால் அந்த குழந்தை மேல் நாம் பற்று வைத்து விடுகிறோம். இது போலத்தான் எல்லா விதமான பற்றும், மனைவி மேல் உள்ள பற்று, சுற்றத்தார்கள் மேல் உள்ள பற்று, நண்பர்கள் மேல் நாம் வைத்துள்ள நட்பு, இதை தவிர ஜடப்பொருள்கள், நமது நிலம், நாம் வைத்திருக்கும் பொருள், நம் நம்மிடம் இருக்கும் பல நகைகள், ஆபரணங்கள் இவையெல்லாம் கூட நாம் நேசிக்க தொடங்கி விடுகிறோம். ஐயோ, நமது பணம் கரைந்து விட்டால் நாம் என்ன செய்வோம்? நம் பணம் கொள்ளை போய்விட்டால் என்னாவது? நம் நம்மிடம் இருக்கும் சொத்து அதன் மதிப்பை இழந்துவிட்டால் நாம் என் செய்வது? நமது நகை திருட்டு போய்விட்டால் என்ன செய்வது? நமது நிலம் இருக்கிறதே, அந்த நிலத்திலே நல்ல மழை இல்லாமல் விளைச்சல் இல்லாமல் போனால் என்ன செய்வது? இப்படி ஜடப்பொருள்கள் வைத்திருப்பவர்கள் கூட அதை பற்றி கவலைப்படுகிறார்கள். அதுபோலத்தான் நம்மிடம் இருக்கும் மாடு, நாய், பூனைக்குட்டி என்று நமது செல்ல பிராணிகள் இருந்தால் அது பற்றியெல்லாம் கூட கவலைப்படுகிறோம். இப்படி நம்மை சுற்றி இருக்கும் அனைத்தை பற்றியும் நாம் கவலைப்பட ஆரம்பிக்கிறோம். இதற்கெல்லாம் காரணம் அவை மேல் நாம் வைத்திருக்குள்ள பற்று. அதனால்தான் திருவள்ளுவர் சொல்கிறார், யாதனின் யாதனின் நீங்கியான் நோதல் அதனின் அதனின் இலன். நாம் எந்தெந்தெந்த பொருள்கள் மீதெல்லாம் ஒரு பற்று வைத்திருக்கிறோமோ அதையெல்லாம் நீக்கிவிட்டால் அதனால் வரும் துன்பங்களிலிருந்து விலகி அழகான ஒரு இன்பமான வாழ்க்கை வாழ்வோம் என்று வள்ளுவர் அழகாக சொல்லுகிறார். இதை பற்றி நான் பேசும்பொழுது எப்பொழுதும் சொல்லுவேன், யாதனின் யாதனின் நீங்கியான் நோதல் என்றால் இது வெறும் ஒரு உயிர்கள் உயிர்கள் மேல் நாம் வைத்துள்ள பற்று என்று மட்டும் பார்க்கக்கூடாது. இது எல்லாவற்றுக்கும் பொருந்தும். இது நமது உறவுகள் அனைத்திற்கும் பொருந்தும். நமக்கு சரியாக பொருந்தாமல் இருக்கும் உறவுகளோடு நாம் அறவே நமது உறவை அறுத்து கொண்டு விட்டால் அவர்களால் ஏற்படும் துன்பம் நமக்கு ஏற்படாதே. அவர்களோடு தொடர்ந்து உறவு வைத்து கொண்டு அவர்கள் கொடுக்கும் கஷ்டங்களை எல்லாம் நாம் பொறுத்து கொண்டு வேதனைப்பட்டு கொண்டு வாழ்வதை விட நமக்கு எது துன்பம் தருகிறது என்பதை உணர்ந்து அதையெல்லாம் நாம் தவிர்த்து விட வேண்டும். இது உறவுக்கு பொருந்தும். நமக்கு ஒவ்வாமை தரும் உணவுப் பொருட்களை நாம் தவிர்த்தால் அதனால் வரும் கஷ்டமும் போகும். இது நமது உணர்வுக்கும் பொருந்தும். நமக்கு எப்படிப்பட்ட உணர்வுகள் நமக்கு துயரம் தருகிறதோ அப்படிப்பட்ட நினைவுகளிலிருந்தெல்லாம் நாம் அறவே நம்மை ஒதுக்கிக் கொள்ள வேண்டும். எனவே உறவு, உணவு, உணர்வு என்று அனைத்திற்குமே பொருத்தமான ஒரு அழகான குறள் யாதனின் யாதனின் நீங்கியான் நோதல் அதனின் அதனின் இலன் என்பது.
ஒரு அனாதை குழந்தை இருக்கிறது. அந்த குழந்தையை பார்த்து இரக்கப்பட்டு ஒரு நல்ல கருணை உள்ளம் படைத்த ஒரு மனிதன் அந்த குழந்தையை வளர்க்கத் தொடங்குகிறான். அந்த குழந்தைக்கு வேண்டிய உடை, உண்ண உணவு, அது இருப்பதற்கு அழகான இடம், அது விளையாட பலவிதமான பொருட்கள், படிப்பதற்கு புத்தகங்கள், இப்படி அந்த குழந்தைக்கு வேண்டிய அனைத்தையுமே அவன் கொடுக்க ஆரம்பிக்கிறான். இனிமேல் அந்த குழந்தைக்கு என்ன கவலை இருக்கிறது? அந்த குழந்தை தனது அடுத்த வேளை உணவை பற்றியோ உடையை பற்றியோ எதை பற்றியுமே சிந்தித்து வேதனைப்படவோ கவலைப்படவோ அவசியமில்லை. ஏனென்றால் அந்த குழந்தையை பார்த்து கொள்ள ஒருவன் கிடைத்து விட்டான். அதுபோல் ஒரு நல்ல தாய் பார்த்து பார்த்து குழந்தைக்கு அனைத்தும் செய்யும்பொழுது அந்த குழந்தைக்கு என்று ஒரு கவலையும் இல்லை. இதுபோல நாமும் ஒரு குழந்தையாகி நம்மை ஒரு தாயிடம் ஒப்படைத்து விட்டால் நமக்கும் எந்த விதமான கவலைகளும் இருக்காது அல்லவா? ஒரு நல்ல தாயின் பொறுப்பிலே நாம் வளரத் தொடங்கிவிட்டால் நமது கவலைகள் எல்லாம் போய்விடும். இப்படி அபிராமி பட்டர் நினைக்கிறார். ஆனால் உலகத்திலே நாம் ஒரு குழந்தை என்றால் அதன் தாய் ஒரு வயதிலே உயிர்விட நேரிடும், அந்த குழந்தையை பிரிய நேரிடும், அந்த குழந்தைக்கு மிகுந்த வருத்தம் ஏற்படும். அந்த குழந்தை அப்பொழுது நல்ல வளர்ச்சியோடு அவளே திருமணம் செய்து கொண்டு அந்த குழந்தைக்கு குழந்தைகள் இருக்கலாம். எனவே இந்த உலக வாழ்க்கையை பார்க்கும் பொழுது ஒரு தாய் குழந்தை உறவு என்பது ஒரு எல்லையிலே அது முடிந்து விடுகிறது. தாய் இறந்த பின்னும் இந்த தாயின் அன்பும் கருணையும் அவரது ஆசீர்வாதமும் தொடரும், அது வேறு கதை. பொதுவாக நாம் இதை பார்த்தால் நமக்கு என்றுமே அழிவில்லாத ஒரு தாயின் அன்பு கிடைத்தால் எப்படி இருக்கும் என்று நினைத்து பார்த்தால் அது அன்னை Abirami யின் அன்பைத்தான் அபிராமி பட்டர் சுட்டி காட்டுகிறார் என்பது புரியும். இப்படி உலகத்திலே எந்த விதமான ஒரு எல்லையும் இல்லாமல் அழிவில்லாத அந்த Abirami அன்னையை நான் இருக பற்றி கொண்டு விட்டேன், இனி எனக்கு எந்த விதமான கவலையும் இல்லை என்பதை இந்த பாட்டிலே இவர் சுட்டி காட்டுகிறார். ஒரு ஆற்றை கடக்க நினைக்கிறவன் அதில் நடந்து செல்ல நினைத்தால் அது எத்தனை ஆழம் என்று தெரிந்து கொள்ள வேண்டும். ஆழம் இல்லாத பகுதிகளிலே நடக்கலாம், ஆழமான பகுதியிலே நீந்தி செல்லலாம், இப்படியெல்லாம் அவன் கணக்கு போடலாம். ஆனால் அவனை அழகாக அக்கறைக்கு அழைத்துச் செல்ல ஒரு தோணி இருக்கும் பட்சத்தில் அவன் அந்த ஆற்றின் ஆழத்தை பற்றி கவலைப்பட அவசியமில்லாமல் போய்விடுகிறதே. அந்த தோணி அவனை மிகவும் பத்திரமாக ஆற்றை கடக்க உதவி செய்கிறது. அதுபோல்தான் அம்பிகையின் மேல் நாம் வைத்திருக்கும் பற்று ஒரு பெரிய தோணி, அந்த தோணி ஆறு என்ன, நமது பிறவி கடலையே கடக்கக்கூடியது அல்லவா? பிறவி பெருங்கடல் நீந்துவார் நீந்தார் இறைவனடி சேராதார் என்று வள்ளுவர் சொல்கிறாரே, அதுபோல் அம்பிகையின் அன்பு கிடைத்தால், அவளது கருணை கிடைத்தால் நாம் அனைத்தையும் கடந்து செல்வோம், நமக்கென்று எந்த கவலையும் இருக்காது என்ற அர்த்தத்தை இந்த பாட்டிலே மீண்டும் மீண்டும் அவர் சொல்கிறார். நாம் அந்த ஸ்ரீ மாதாவாகிய அம்பிகையிடம் அனைத்தையும் ஒப்படைத்துவிட்டு அவருடைய கருணை தோணியிலே ஏறி அமர்ந்து விட்டால் நாம் அனைத்தையும் கடந்து செல்வோம், நமது பிறவிக்கடலையும் கடந்து செல்வோம். அழியாத குணக்குன்றே என்கிறார். அவள் குணவதி, அவளுக்கு குணநிதி என்று கூட ஒரு பெயர் உண்டு. திருவள்ளுவர் ஒரு திருக்குறளிலே சொல்கிறார், குன்றேறி யானை போர் கண்டற்றால் என்று. அதாவது ஒரு குன்றின் மீது அமர்ந்து கொண்டு கீழே நடக்கும் யானைகள் போடும் சண்டையை பார்ப்பவனுக்கு எந்த விதமான பாதுகாப்பும் தேவையில்லை, அவன் மிகவும் பத்திரமாக இருக்கிறான். ஆனால் அந்த யானைகள் சண்டை போடும் இடத்தில் ப அருகிலேயே இருந்து பார்த்தால் அவனுக்கு ஏதேனும் ஆபத்து வரக்கூடும். ஆனால் அவன் மிகுந்த உயரத்திலே இருந்து இதை பார்க்கும்பொழுது அவனுக்கு அந்த போரை பார்க்க முடிகிறது. ஆனால் அவனுக்கு எந்த பாதிப்பும் இல்லை. இது தன் சொந்த பணத்திலே வாழ்க்கை நடத்துபவன் எந்த கஷ்டமும் படமாட்டான் என்ற ஒரு அர்த்தத்திலே சொல்லப்பட்ட திருக்குறள் தான். ஆனால் இது வேறு பல காட்சிகளுக்கும் பொருத்தமாகவும் இருக்கும். இந்த குன்றேறி யானை போர் என்பதை இவர் கூட அழகாக உபயோகப்படுத்துகிறார் அபிராமி பட்டார். அழியாத குணக்குன்றே என்கிறார் அம்பிகையை. அப்படி அந்த குழந்தையான அபிராமி பட்டர் மிக உயரத்திலே இருக்கிறார். ஏனென்றால் அம்பிகையின் அருட்கடல், அந்த கருணை வெள்ளம் ஒரு குணக்குன்றாக இருக்கிறது. அந்த குன்றேறி இவர் நிற்கிறார். அந்த குணநிதியை தொழுது பாடுகிறார். லலிதா சகஸ்ரநாமத்திலே அறுநூற்றி நாலாவது திருநாமம் குணநிதி என்பது. அவள் கருணை நிறைந்தவள். கருணைக்கெல்லாம் எந்த ஒரு பண்புக்கும் ஒரு உவமை சொல்வதென்றால், மிகப்பெரிய ஒன்றை சொல்ல வேண்டும் என்றால் பொதுவாக அனைவரும் கடல் என்பார்கள். அது மிகப்பெரியது, மிகவும் ஆழமானது, இங்கிருந்து பார்த்தால் அக்கறையும் தெரியாது. எனவே இவர் அம்பிகை அருட்கடலே என்று சொல்கிறார். அந்த கடலிலே ஒரு நிலம் போல் மேடு பள்ளம் எல்லாம் கிடையாது. கடல் மிகவும் ஆழமானது. அது அவளது அருட்தோணியிலே செல்லும் பொழுது அந்த அருட்கடலை கடப்பது மிகவும் எளிதான காரியமாக முடிந்து விடுகிறது. லலிதா சகஸ்ரநாமம் அம்பிகையை கருணா சாகரா என்றும் கருணாரசசாகரா என்றும். கருணை என்றால் தெரியும், காருண்யம். அந்த காருண்யத்தின் ரசமாக இருக்கும் அம்பிகை ஒரு கருணை கடல் என்று லலிதா சகஸ்ரநாமம் சொல்கிறது. அவ்வியாஜ கருணாமூர்த்தி, தயாமூர்த்தி, சாந்திர கருணா என்றெல்லாம் போற்றுகிறது. இப்படி Abirami அவள் எனக்கு தாயாக இருக்கிறாள். அவளே ஒரு நாள் குழந்தையாகவும் இருந்திருக்கிறாள். அவளுக்கு தெரியும் பெற்றோரின் வாத்சல்யம் என்ன என்பது. ஏனென்றால் அவள் குழந்தையாக வளர்ந்தவள் தானே. அவள் பர்வதராஜனின் குழந்தையாக வளர்ந்தாள். இமவான் பெற்ற கோமளமே என்கிறார். ஒரு குழந்தைக்கு தெரியுமே பெற்றோரின் அன்பு என்ன என்பது, பெற்றோர்களின் கருணை வாத்சல்யம் என்ன என்பது. உனக்கு தெரியாதா, நீ குழந்தையாக இருந்தவள் தானே என்று நமக்கு சுட்டி காட்டுவது போல இந்த வார்த்தையை அவர் உபயோகிக்கிறார். இமவான் பெற்ற செல்வமே என்று. நல்லது வரட்டும் தீயது வரட்டும் எனக்கு ஒன்றும் தெரியாது. நல்லது வந்தால் அதை அறிந்து இன்பம் காணுவதோ, தீயது வந்தால் அதை அறிந்து துயரம் கொள்வதோ எனக்கு இப்பொழுது இல்லை. ஏனென்றால் அவை வருவதே எனக்கு தெரியாது. நாம் கீழே தரையிலே நடந்து சென்றால் தானே அங்கே கல் இருக்கிறது, முள் இருக்கிறது என்றெல்லாம் நமக்கு தெரியும். ஆனால் அன்னையின் இடுப்பிலே பயணம் செய்யும் ஒரு குழந்தைக்கு தரையில் எது கடந்தால் என்ன, அது குழந்தையை பாதிக்காதே. அந்த ஒரு நிலையிலே இருக்கிறார் அபிராமி பட்டர். நன்றே வருகினும் தீதே விலகினும் நான் அறிவது ஒன்றேயும் இல்லை என்கிறார். உனக்கே பரம், நான் எனது அனைத்து உடல் பொருள் ஆவி அனைத்தையுமே உனக்கு பாரமாக கொடுத்து விட்டேன். என்னிடம் ஒன்றுமே இல்லை, எனவே எனக்கு எந்த துயரமும் இல்லை என்று அவர் வியக்கிறார். சர்வ பரித்தியாகம் என்றால் எல்லாவற்றையும் உனக்கு நான் கொடுத்து விட்டேன் என்ற அர்த்தம். அப்படி நான் கொடுத்து விட்டேன். எனக்கு உள்ள எல்லாம் அன்றே உனது என்று அளித்து விட்டேன். என்னிடம் இருந்த அனைத்தையும் உனக்கே நான் கொடுத்து விட்டேன். இனிமேல் எனக்கு என்ன துயரம் இருக்கிறது என்று முடிவாகச் சொல்கிறார் இவர். மிக அழகான ஒரு ஆனந்த அனுபவத்தை நமக்கு விவரிக்கிறார். எந்த துக்கமும் இல்லை, சுகமும் இல்லை என்றால் அனைத்தும் அன்னைக்கே உரிதாக்கிவிட்டாள் அபிராமி பட்டர். நன்றே வருகினும் தீதே விலகினும் நான் அறிவது ஒன்றேயும் இல்லை, உனக்கே பரம், எனக்கு உள்ள எல்லாம் அன்றே உனது என்று அளித்து விட்டேன். அழியாத குணக்குன்றே அருட்கடலே இமவான் பெற்ற கோமளமே என்று இந்த அழகான பாடலை இவர் முடிக்கிறார். நல்லது நண்பர்களே, அம்பிகையின் அந்த அருள் வெள்ளத்திலேயே மூழ்கி அந்த குணக்குன்றின் உச்சத்திலே நின்று அம்பிகையின் அருளையும் அவளது அன்பையும் ரசித்து இந்த வாழ்க்கையை நாம் செவ்வனே நடத்துவோம். இந்த நாளையும் இனி வரும் நாட்களையும் மிக இனிமையாக ஆக்குவதற்கு அன்னையின் அருள் ஒன்றே போதுமே. அந்த நினைவிலே நாட்களை கடத்துவோம். நாளை பொழுது மிக அழகான பொழுதாக விடிய எல்லாம் வல்ல திருமயிலை Karpagam Kapali யின் தாழ் பணிவோம். நண்பர்களே, வாழ்க வளமுடன். நாளை மீண்டும் சந்திப்போம். உங்கள் அன்பு நண்பன் karpagadasan.